குரிய சகோதரர்களே வணக்கம். நான் பொன்னுசாமி, இந்து மக்கள் கட்சி. பாகிஸ்தான்ல சமீப காலமா நடந்துகிட்டு இருக்கிற அந்த பிரச்சனை வந்து பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்டதிலிருந்து நடக்கக்கூடிய நீண்ட நாளா இருக்கக்கூடிய பிரச்சனை. பாகிஸ்தான் மூணு வகையாக பிரிக்கப்படுது. ஒன்னு பலூச்சிஸ்தான், இன்னொன்னு பஞ்சாப் ப்ராவின்சி, இன்னொன்னு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பட்டான்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னொன்னு காஷ்மீர், அதாவது ஆக்குபைடு காஷ்மீர், அங்க இருக்கிற மக்கள் வேற. இந்த மூணு மக்களும் வந்து மூணு விதமான முஸ்லீம்லேயே இருக்கக்கூடிய அந்த ஜாதி உட்பிரிவுன்னு கூட சொல்லலாம். அதாவது பலூச்சிஸ்தான்ல இருக்கிறவங்க பலூச்சிகள் ஒன்று, அந்த ஆப்கானிஸ்தான்ல இருக்க அந்த ஓரத்தில் இருக்கிறவங்க ஆப்கானிகள், மற்றும் அந்த பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிற அந்த பாகிஸ்தான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனம். இந்த மூணு இனங்களுக்கும் முதல்ல என்னைக்கு இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு போனாங்களோ அன்னைக்கிலிருந்து சன்ன சன்னமா நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை. இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து உலக நாடுல வாங்கக்கூடிய கடன்கள் அனைத்துமே பாகிஸ்தான்கள் இருக்கிற அந்த இராணுவ அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அதை வந்து வாங்கி அதை வந்து அவங்க வந்து அவங்களுக்கு சொந்த இதுக்காக பயன்படுத்தி அங்க மக்களுக்கு எந்த நலனும் இல்லாதனால ஆக்குபைடு காஷ்மீர், இந்தியாவிலிருந்து ஆக்குபை பண்ண அந்த காஷ்மீர்களும், பலூச்சிஸ்தான் பலூச்சிகளும், ஆப்கானிஸ்தான் பார்டர்ல இருக்கிற ஆப்கானிகளும் இப்போ அந்த அரசாங்கத்தை நோக்கி எங்களுக்கு இந்த மக்களுக்கு எந்த நன்மையும் நடக்கல, உங்களால, உங்க கூட இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை, இந்த மக்களுடைய வாழ்வாதாரமும் இந்த மக்களுடைய அந்த பிரச்சனைகளுக்கும் செவிசாய்க்கல, அதனால பாகிஸ்தான்ல இருந்து எங்களுக்கு பிரிவினை வேணும்னு சொல்லி பலூச்சிகள் கேட்கறாங்க. அதே மாதிரி காஷ்மீரிகளை எங்களுக்கு தனியா பண்ணி கொடுங்கன்னு கேட்கறாங்க. அதே மாதிரி ஆப்கானிகள் எங்களுக்கு அந்த பார்டர்ல இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு தனியா பண்ணி கொடுங்கன்னு கேட்கறாங்க. அதனுடைய பிரச்சனை தான் பலூச்சிகள் இன்னைக்கு வந்து பிஎல்ஏங்கக்கூடிய பலூச் லிபரேஷன் ஆர்மி, அந்த பலூச் லிபரேஷன் ஆர்மி இந்த சமீப காலமா தாக்குதல் அதிகமாக நடத்திருக்குது. அந்த தாக்குதல் விளைவாக தான் அவங்களுக்குள்ள அந்த மசீதுக்குள்ள அவங்க தான் அதுல வந்து அவங்களுடைய இன்னும் சொல்ல போனா பலூச்சிகள் வந்து அவங்களுடைய சுதந்திர போராட்டங்கள் அப்படின்னே சொல்லலாம் அவங்கள. அந்த சுதந்திர போராட்டத்துக்காக பலூச் வந்து பாகிஸ்தான் இருந்து பிரியணுங்கிற அந்த பிரிவினை குரல் ஓங்கி அங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தின் காரணத்துக்காக தான் பாகிஸ்தான்ல இத்தனையும் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை.
இப்போ vijay வந்துட்டு தான் ஒரு தூய ஆட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஊழலே படிய மாட்டேன், நான் வந்துட்டு ஒரு பைசா கூட எடுக்க மாட்டேன் என்னோட ஆட்சியில அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. ஆனா இப்ப நீதிமன்றம் என்ன பண்ணிருக்குன்னா வரி ஏய்ப்புல உறுதிப்படுத்தியிருக்காங்க. இவர் ஒரு ஊழல்வாதி அப்படின்றது நிரூபணம் ஆயிருக்கு. எப்படி சார் இதுக்கு மேல vijay அரசியல் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
சார், ஜோசப் vijay அப்படிங்கிறவர் ஒரு நடிகர். அந்த நடிகர் இன்னைக்கு அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, அவர்கிட்ட இருக்கிற அந்த பணமும், இந்த செல்வாக்கும் பணமும் தக்க வச்சுடுங்கிறதுக்காக தன்னுடைய ரசிகர்களை ஒரு கேடயமா பயன்படுத்தி அதன் பின்னாடி அவர் வந்து அரசியல் நடத்தி ஒரு பெரிய லெவல்ல லாபம் ஈட்டலாம்னு சொல்லி பாக்குறாங்க. எல்லாரும் சொல்ற இது என்னன்னு கேட்டா அவர் வந்து நல்லா பீக்ல இருந்தா இருக்கிறாரு. அந்த பீக்ல இருக்கும்போதே அவர் வந்து பல ஆயிரங்கள் வந்து அவர் வந்து இழந்து வந்து இன்னைக்கு வந்து சினிமாவுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஊழல் இல்லாத ஆட்சி கொடுப்பேன்னு சொல்லி அவர் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காரு. எப்படி சார் vijay வந்து ஊழல் இல்லாத ஆட்சி வந்து கொடுக்க முடியும்? கற்பனை கூட பண்ணி, அதாவது இவங்களுக்கெல்லாம் சினிமா நடிகர்களுக்கெல்லாம் என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, tamilnadu மக்கள் நாங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, நாங்க என்ன திரையரங்குகள்ல சொல்றோமோ அதெல்லாம் இவங்க விசில் அடிக்கிற மாதிரியே இவங்க வந்து நம்ம சொல்றதும் கேட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறாங்க. vijay செஞ்ச ஒரு ஒரு ஊழலும் ஒன்னும் ரெண்டு அல்ல. இது வரைக்கும் அவர் நடிச்சிருக்கிற சினிமா படம் எதுவுமே வந்து பிளாக்ல விற்காம சினிமா வெளியே வந்தது. ஒரு ஒரு டிக்கெட்டு 300 ரூபா விலைன்னா அது 1000 ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு இருக்கிறாங்க. ஊழல் அங்கிருந்து ஆரம்பம். அந்த ஊழல் அவர் உழைக்கட்டும். இன்னைக்கு ஜனநாயகம் படம் வரப்போகுது இல்லை, அந்த ஜனநாயக படம் மக்களுக்கு, எளிமையான மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி இவர் ஏதாச்சும் டிக்கெட் கொடுக்க முடியுமா? இல்லாட்டி வெளியே நின்று யாருக்காச்சும் சும்மா டிக்கெட் கொடுக்க முடியுமா? இங்கிருந்து ஆரம்பிக்கட்டுமே அவருடைய அந்த சமூக சேவை. ஏன் இவர் வாங்கின கார் பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன் கார், ஏன் அதுல வந்து வரி செலுத்தல? அந்த வரி செலுத்தாதனால அன்னைக்கு இருக்கிற அந்த கோர்ட் என்ன சொன்னாங்க? கோர்ட்ல இவர் வந்து குற்றவாளின்னு சொன்னாங்க. நீங்க வரி கட்டாதனால நீங்க ஏன் உங்களுக்கு வரி வந்து குறைக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. தப்புன்னு சொன்னாங்க. ஆனா vijay என்ன சொன்னாரு? அதை நீங்க தப்புன்னு என் மேல சொல்லாதீங்க, அந்த தப்புன்னு சொன்னதை வந்து நீங்க வாபஸ் வாங்கணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனாரு. அன்னைக்கும் கோர்ட் ஒத்துக்கல. நீங்க வரி உங்களுக்கு குறைக்க கூடாது, நீங்க மக்கள் பணத்தை வந்து சம்பாரிச்சிருக்கிறீங்க, அதுல கார் வாங்கியிருக்கிறீங்க, ஆனா அந்த காருக்கு வரி செலுத்தாம இருக்கிறது வந்து அநியாயம், அந்த வரியை குறைக்க முடியாது, தப்புன்னு சொல்லி அன்னைக்கே கோர்ட் சொல்லியிருக்குது. இது மூன்றாவது. இன்னைக்கு நடந்திருக்கிறது புதுசல்ல, இது ஊழலின் தொடர்ச்சி vijay. இது இந்த vijay, ஜோசப் vijay வச்சு நீங்க வந்து இந்த நாட்டை வந்து ஒரு ஊழல் இல்லாத நாட்டை மீண்டும் திமுகனுடைய பிடிஎம் என்ன திமுக செஞ்சதோ சினிமா மூலியமா இந்த மக்களை ஏமாத்தி, சினிமா மூலியமா இவங்க வந்து பொய்யான வரலாறுகளை உருவாக்கி அந்த வரலாறு மூலியமா குளிர்காயவங்கிறதானே, அதே மாதிரி தானே ஜனநாயகனும். எப்படி ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி கொண்டு வர முடியும்? இவர் பாருங்க, சினிமா வந்து ஊழல் இல்லாமல் கொண்டு வர முடியல, அவர் வாங்கின காருக்கு வந்து சரியா வரி செலுத்த முடியல, இவர் எப்படி ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்க முடியும்? முடியாது.
இப்போ கமலஹாசன் அவர்களும் மாநிலங்களவையில தமிழ் மொழியை வந்துட்டு உயர்த்தி பிடித்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஓட்டையும் நாட்டையும் வந்துட்டு காசுக்காக விற்க மாட்டேன் அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
கமல்ஹாசன் அவர்கள் அந்த உலகநாயகன் நடிப்புல வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல அவர் நடிச்சிருக்கிறாரு பாத்தீங்களா, பேசி அந்த ஸ்கிரிப்ட் எழுதி ரொம்ப கேவலமா இருந்துச்சு அந்த நடிப்பு. எல்லா நடிப்புக்கும் ஆஸ்கர் அவார்டு கொடுக்கலாம், ஆனா பார்லிமெண்ட்ல அவர் பேசினது அந்த நடிச்சது இருக்கு பாத்தீங்களா, மகா தேர்ட் கிளாஸான நடிப்பு. அந்த நடிப்பு என்ன சொல்லி சொன்னாங்க மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அம்மா என்ன சொன்னாங்க அவங்க? முதல்ல அவங்க சொன்ன வார்த்தை என்ன? முதல் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாரு திராவிடன் மூமெண்ட்ஸ், நீங்க திராவிடன் தலைவர்னு யாருன்னு சொல்லி வச்சிருக்கிறீங்களோ, இங்க பார்லிமெண்ட்லயும் கூட உங்களுடைய ஆபீஸ்ல எது வச்சிருக்கிறீங்க? பெரியார் அவருடைய படம் வச்சிருக்கிறீங்க. எல்லா இடத்துலயும் பெரியாரனுடைய படம் இருக்குது. ஆனா பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? அந்த பெரியார் சொன்னதை சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ் படித்தால் பிச்சை உதவி, உங்க பிச்சை வாங்குறது கூட அந்த தமிழ் உதவாதுன்னு சொல்லி உங்க தலைவர் பெரியார் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கோட் பண்ணி அந்த அம்மா சொல்றாங்க. அதுக்கு நீங்க ஊரை ஏமாத்துறதுக்கும் உலகத்தை ஏமாத்துறதுக்கும் இத மாதிரி ஒரு நடிகரை வச்சு அங்க பேச வச்சு அந்த கண்டென்ட் எடுத்து அந்த நீங்க வந்து tamilnadu முழுக்கும் பரப்பி, ஓ தமிழை வந்து கேவலமா பேசிட்டாங்க, தமிழை வந்து நாங்க தான் தமிழை காப்பாற்ற போறோம், எப்பவுமே தமிழை காப்பாற்ற போறது இவராக தான் இருக்கும். அது கமல்ஹாசனை வச்சு அதை ஒரு சீன் கிரியேட் பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனா அது அவங்களுக்கே பேக் ஃபயரா போச்சு. நிர்மலா சீதாராமன் சொன்னதும் ஈவே ராமசாமி அவர்கள் சொன்னதும் எல்லாம் இன்னைக்கு வெளியே வந்துட்டு இருக்குது. மக்கள் மத்தியில வெட்டு வெளிச்சமா தெரியுது. கமல்ஹாசன் நடிச்ச நடிப்பு 5 பைசாவுக்கு உதவாது பார்லிமெண்ட்ல. பிப்ரவரி 14ன்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது வந்து அது வந்து காதலர் தினம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து தப்பு. இது வந்து நாம தமிழர்களாகிய நாங்கள் அதை வந்து காதலர் தினம் என்று சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு வேலண்டைன்ஸ் டே. வேலண்ட்டுங்கிற ஒரு பாதிரியார் தன்னுடைய இந்த சர்ச்சில் நடந்தக்கூடிய அந்த கள்ளக்காதலுக்கு உதவியா இருந்ததுனால அதை வந்து காதலர் தினம்ங்கிற பேர்ல நம்ம முன்னாடி நமக்கு வந்து திணிக்க பாக்குறாங்க. எப்படி பொங்கலை வந்து சமத்துவ பொங்கல்னு சொல்லி, இது வந்து வாடிவாசல நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை ஆதரிக்கிறேன்னு சொல்லி மாட்டுக்கறி சாப்பிட்றதும் தமிழனோட உணவுன்னு சொல்றதும், காதலுங்கிற பேர்ல வந்து வேலண்டைன்ஸ் டேவை நமக்குள்ள திணிக்கிறதும் இது வந்து மகா தவறு. தமிழர்களுக்கு வந்து அவங்க வந்து புத்தாண்டுன்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் இந்த வேலண்டைன்ங்கிற பேர்ல அதை வந்து காதலர் தினம் அப்படிங்கிற பொய் பிரச்சாரம் பண்ணி என்னமோ நாங்கெல்லாம் காதலருக்கு எதிரின்னு சொல்ற மாதிரி எங்களை தெய்வங்கள் எல்லாம் அனைத்து தெய்வங்களும் காதலித்து தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. கண்ணனும் ராதையும் தருணம் அற்புதமான காதல். காதல் என்பது எங்களுடைய காவியங்கள் உண்டு, எங்களுடைய புராணங்கள் உண்டு, எங்களுடைய கீதைகள் உண்டு. அதனால காதலை வந்து என்னைக்குமே இந்து தர்மம் வந்து ஒரு நல்ல இடத்துல வச்சிருக்குது, புனிதமா வச்சிருக்குது. இவன் வேலண்டைனுங்கிற பேர்ல அதை வந்து கொச்சப்படுத்துறா. அந்த வேலண்டைன் டேயை இந்து மக்கள் கட்சி கடுமையா எதிர்க்கிறது.